கோடிக்கணக்கில் பணம் பறி போய் வருஷக்கணக்கா ரிலீஸ் பண்ண முடியாம தவிக்கக்கூடிய படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பார்ட்டி. வெங்கட் பிரபுவோட ரசிகர்கள் சும்மா ஒரு தரமான காமெடி படத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் 2018ஆம் ஆண்டு இந்த படத்தோட ட்ரெய்லரை படக்குழு ரிலீஸ் பண்ணாங்க. ட்ரெய்லரை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலா காத்துட்டு இருந்தாங்க. இப்ப கூட அதோட கமெண்ட்ஸ்ல பாருங்க, எப்படா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு போய் கெஞ்சிட்டு இருப்பாங்க. ஹேங் ஓவர் படத்தோட சாயல் இந்த படத்துல அதிகமா இருக்கும். இந்த படத்துல மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நடிகர் ஜெய் இருக்காரு, மிர்ச்சி சிவா இருக்காரு, நிவேதா பெத்துராஜ் இருக்காங்க, ரெஜினா கேசன்ட்ரா இருக்காங்க. இவங்க எல்லாருமே அடிக்கக்கூடிய லூட்டி தான் இந்த பார்ட்டி படம். இந்த படம் தணிக்கை குழுவோட சான்றிதழ் பெற்று ரிலீஸ் ஆகக்கூடிய அந்த சமயத்துல தான் ஏதோ பொருளாதார நெருக்கடி காரணமா இந்த படத்தை தள்ளி போட்டாங்க. சரி, தள்ளி தானே போடுறாங்க, கண்டிப்பா ரிலீஸ் பண்ணிடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் பண்ணல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இடம் பொருள் ஏவல். அதிகமா கிராமத்து சாயல்களோட படம் எடுக்கிறதுல சீனு ராமசாமியை அடிச்சுக்கவே முடியாது. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருப்பாரு. இந்த படத்துல விஜய் சேதுபதி, விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா ராஜேஷ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இது ஒரு டபுள் ஹீரோ சப்ஜெக்ட். ரொம்ப எதிர்பார்ப்புல இந்த படம் இருந்துச்சு. இந்த திரைக்கதைக்கு ஏற்ற மாதிரி நடிகர்களையும் அடிக்கடி மாத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த படத்துக்குள்ளேயே நிறைய பிரச்சனை இருந்தது, ஆரம்பத்திலேயே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சரி, இது எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு விஜய் சேதுபதியையும் விஷ்ணு விஷாலையும் வச்சு படத்தை எடுத்து முடிச்சா இந்த படத்துக்கு எதிராக கேஸ் போட்டுட்டாங்க. இந்த கேஸ் வர 2-3 வருஷம் கோர்ட்ல நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல சீனு ராமசாமியும் ரொம்ப அஃபெக்ட் ஆயிருந்தாரு. பண ரீதியா நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனாலையும் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நரகாசுரன். இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தை டைரக்ட் பண்ணதே கார்த்திக் நரேன். துருவ நட்சத்திரம் மாதிரியான ஒரு தரமான படத்தை எடுத்ததுனால இந்த படமும் கிரைம் த்ரில்லர்ல சும்மா வேற லெவலா வரப்போகுது அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்புல இருந்தாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகுற சமயத்துல திடீர்னு டிராப் பண்ணிட்டாங்க. நரகாசுரன் படம் பொருளாதார சிக்கல்கள்ல மாட்டி டைரக்டருக்கும் தயாரிப்பாளருக்கும் ஒரு மோதல் வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இந்த படத்துல இருக்கு. கடைசியில இந்த படத்துக்கு சர்டிபிகேட் கொடுத்து டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் சேவையை கூட சோனி லைவுக்கு வித்தாங்க. இந்த அளவுக்கு இந்த படம் ரெடியாகி ரிலீஸ் வரைக்குமே வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா ரிலீஸ் டேட் தள்ளி போச்சு. சரி, அதான் டிஜிட்டல் ஸ்ட்ரீமிங் கொடுத்துட்டாங்கல்ல, கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல தியேட்டர்ல வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லியே 2-3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் வரல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துருவ நட்சத்திரம். விக்ரமோட ஃபேன்ஸ் தொடங்கி நம்ம தமிழ் சினிமா ஃபேன்ஸ் வரைக்கும் ரொம்ப ஏமாந்து போனது அப்படின்னா இந்த படத்துல தான். சில வருஷங்களுக்கு முன்னாடி கௌதம் வாசுதேவ் மேனன் இந்த படத்தை டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. இந்த படத்தோட கதையை முதல்ல சூர்யா கிட்ட தான் இவர் சொல்லியிருக்காரு. ஆனா இந்த கதை மேல சூர்யாக்கு நம்பிக்கை இல்லாததுனால இந்த படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா கௌதம் நிறைய பேர்கிட்ட கதை சொல்லி தான் கடைசியா விக்ரம கமிட் பண்ணாரு. ஒரு வழியா இந்த படம் எடுத்து முடிச்சு ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது தான் ரிலீஸ் டேட்டை தள்ளி போட்டாங்க. சரி, ஒரு வாட்டி தள்ளி போடலாம், 2 வாட்டி தள்ளி போடலாம், ஆனா வருஷம் வருஷம் தள்ளி போடுறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு நீதிமன்றத்துல கேஸ் வேற நடந்துச்சு. இந்த படத்தின் மூலமா கௌதம் வாசுதேவ் மேனனுக்கு பல கோடிகள் கடனும் ஏற்பட்டுச்சு. இந்த படத்துல ஒரு சூப்பரான டைரக்ஷன் இருக்கு. காஸ்டிங்குமே எல்லாமே வேற லெவலா இருக்கு. ட்ரெய்லர் பார்க்கும்போதே நமக்கு தெரியும். முக்கியமா my name is John அப்படின்ற பாட்டை தியேட்டர்ல கேட்கறதுக்கே நிறைய ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க.
விக்ரமோட பெர்ஃபார்மன்ஸும் அல்டிமேட்டா இருக்க போகுது. இந்த படத்தை எப்பதான் ரிலீஸ் பண்ணுவாங்களோ தெரியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சர்வர் சுந்தரம். கே பாலச்சந்தர் இயக்கி நாகேஷ் அவர்கள் நடிச்ச படம் தான் சர்வர் சுந்தரம். இந்த படத்தோட டைட்டிலை மட்டும் எடுத்துக்கிட்டு நடிகர் சந்தானத்தை வச்சு டெலிவர் பண்ண இருந்தாங்க. அப்படி ஒரு தரமான ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த டைம்ல சந்தானமுக்கு ஹீரோவா ஒரு நல்ல படம் கூட அமையாம இருந்துச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா சந்தானத்துக்கு ஹீரோ கெரியர்ல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவரோட பெயர் பால்கி. டைரக்டர் கிட்ட எத்தனையோ வாட்டி கேட்டாச்சு, சார் எப்பதான் சார் படம் வரும் அப்படின்னு கேட்கறதுக்கு சொல்றாரு, என் படம் பிரியாணி மாதிரி எப்ப சாப்பிட்டாலும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ரசிகர்களை ஆஃப் பண்ணிட்டாரு. அப்ப படம் வராது போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.